Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நம்ம வீட்டுல லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த பொருட்களை வைக்கும் பொழுது வீட்டுல பணமானது தங்கும், செல்வ செழிப்பானது மேம்படும். அந்த வகையில நம்மளுடைய முன்னோர்கள் அதிகமாக மண் பானையை பயன்படுத்தினார்கள். அது எதற்காக அப்படின்ற சூட்சமமே நம்மளுக்கு இப்பதான் தெரியுது. எந்த ஒரு வீட்டில் மண்பானை இருக்கின்றதோ அந்த வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்குமா. இந்த மண் பானையை எப்படி வைக்க வேண்டும், எந்த திசையில வைக்க வேண்டும் என்பதை பற்றி முழுசா தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வாஸ்து சாஸ்திரத்துல ஒரு வீடு செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அனைவரும் வாழ வேண்டும் அப்படின்னு சொன்னா ஒரு சில பொருட்களை வாங்கி வைக்க வேண்டும். அந்த பொருட்களை வாங்குவது மட்டுமல்லாமல் அந்த பொருட்களை சரியான திசையில வைத்து அதை நாம் பயன்படுத்த வேண்டும். நாம் குடியிருக்கக்கூடிய வீட்டுல நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்க வேண்டும், எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கவே கூடாது. எந்த வீட்டுல நேர்மறை ஆற்றல் நிரம்பி இருக்கின்றதோ அந்த வீடு செல்வ செழிப்போடு இருக்கும் அப்படின்றது ஐதீகம். எதிர்மறையான ஆற்றல்கள் அந்த வீட்டுல சூழ்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா ஆரோக்கிய குறைபாடு, சண்டை சச்சரவுகள், நிம்மதி இல்லாமல் இருப்பது, பண பிரச்சனை, இது போன்ற பலவிதமான இன்னல்களை அந்த வீட்டுல இருப்பவர்கள் சந்தித்து கொண்டே இருப்பார்கள். எனவே வாழ்க்கையானது இனிமையாகவும் செழிப்போடும் இருக்க வேண்டும் என்றால் ஒரு சில வாஸ்து விதிகளை நம்ம பின்பற்ற வேண்டும். அந்த வகையில நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொருவருடைய வீட்டிலையும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் மண்பானை. இந்த மண்பானை வாஸ்துப்படி ரொம்ப நல்லது. அது மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் ஒரு சிறந்த ஒரு பொருளாக பார்க்கப்படுகின்றது. இந்த மண்பானையை வீட்டுல சரியான திசையில இடத்துல வைத்து நாம் பயன்படுத்தும் பொழுது அந்த வீடானது செல்வ செழிப்பான வீடாக, சுபிக்ஷம் நிறைந்த வீடாக மாறி போகும். வீட்டுல பணம் பெருகுவதை நம்மால் உணர முடியும். இந்த மண்பானை எந்தெந்த வீடுகள்ல இருக்கின்றதோ அந்த வீட்டுல அதை அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்மணிகள் சரியாக முறையாக பயன்படுத்த வேண்டும். இப்படி முறையாக பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல பண பிரச்சனை என்பதே வராது. ஒரு புது மண்பானையை வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்த உடனே அதுல தண்ணீர் ஊத்தி நம்ம அதை பருகக்கூடாது. அந்த மண்பானையை சுத்தம் செய்ய வேண்டும். நம்ம சமையல் அறையில பயன்படுத்தக்கூடிய பாத்திரம் விளக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் நாரையோ அல்லது ஸ்கிரப்பரையோ பயன்படுத்தக்கூடாது. அதற்கு தேங்காய் நாரை பயன்படுத்தி அந்த மண்பானையை சுத்தப்படுத்துங்கள்.
சுத்தப்படுத்திய பிறகு வெயில்ல நன்றாக காய வைத்து பிறகு அந்த மண்பானையை வடக்கு திசையில் வைத்து தண்ணீரை நிரப்புங்கள். எந்த வீட்டில் மண்பானையானது தண்ணீரால் நிரம்பி இருக்கின்றதோ அந்த வீட்டுல லக்ஷ்மி தேவி குடியிருப்பாள். நம்மளுடைய முன்னோர்கள்லாம் பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த பொருட்களை இந்த மண்பானையில சேகரித்து வைப்பார்கள். குறிப்பாக உப்பு, தயிர், புளி இது போன்ற விஷயங்களை இந்த மண்பானையில போட்டு வைக்கும் பொழுது அந்த பொருட்கள் கெட்டு போகாமலும் இருக்கும். அந்த இடத்துல லக்ஷ்மி கடாட்சமானது பெருகும். அதனாலதான் உப்பை கூட மண்பானையில வைத்து நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தினார்கள். இப்படி மண்பானையை சரியான பொருளோடு உபயோகப்படுத்தும் பொழுது அந்த இடத்துல பணமானது அதிகமாக சேரும். பண பிரச்சனை என்பது இருக்காது. எப்பொழுதுமே இந்த மண்பானையை பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னா அந்த நீரானது குறையாமல் இருந்துகிட்டே இருக்க வேண்டும். இரண்டு நாளைக்கு ஒரு முறை அந்த நீரை சுத்தப்படுத்திவிட்டு புதிதாக தண்ணீரை ஊற்றி வைக்க வேண்டும். எப்பொழுதுமே இந்த மண்பானையானது காலியாக இருக்கவே கூடாது. அதை நம்ம கண்டிப்பாக நினைவுல வைத்துக் கொள்ள வேண்டும். எதற்காக இந்த மண்பானையை நம்ம வடக்கு திசையில வைக்க சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லக்ஷ்மி தேவி மற்றும் குபேரர் குடியிருக்கக்கூடிய திசை வடக்கு திசை. எனவே இந்த வடக்கு திசையில எப்பொழுதுமே நீர் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த மண்பானையை வைக்கும் பொழுது லக்ஷ்மி தாயாருடைய அருளும் குபேர பகவானுடைய பேரருளும் பரிபூரணமாக அந்த வீட்டிற்கு கிடைக்கும். பானையில் எப்பொழுதும் நீர் நிரம்பி இருந்தால் அது இந்த திசையில் குடியிருக்கக்கூடிய தெய்வங்களை மகிழ்ச்சி அடைய செய்து வீடு செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியாக இருக்கும். வடக்கு திசையில அந்த மண்பானையை வைத்து அந்த நீரை சமையலுக்காகவும் குடிக்கவும் பயன்படுத்தலாம். இப்படி பயன்படுத்தும் பொழுது அந்த நீரானது குறையும் இல்லையா? அந்த நீரை எப்பொழுதும் நிரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்படி செய்யும் பொழுது பணம் செலவானாலும் பண வரவானது இருந்துகிட்டே இருக்கும்.
Aishutte channel.
ஒருவேளை அந்த பானை நீரை பயன்படுத்த ஒரு சிலருக்கு பிடிக்காது அப்படின்ற பட்சத்துல ஒவ்வொரு நாளும் அந்த மண் பானையில தண்ணீரை நிரப்பி மறுநாள் அந்த தண்ணீரை செடிகளுக்கு ஊற்றிவிடலாம். ஆனா அடிக்கடி அந்த பானை நீரை நம்ம மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு சில பேர் என்ன தவறு செய்யறாங்கன்னா, வாரத்திற்கு ஒரு முறை அந்த பானையில தண்ணீரை ஊற்றி வைத்து வாரத்திற்கு ஒரு முறை அதை எடுத்து செடிகளுக்கு ஊட்டுறாங்க. அது ரொம்பவே தவறான விஷயம். தினமும் அதை ஒரு வேலையாகவே நாம் செய்ய வேண்டும். ஒரு நாள் ஊத்துறீங்க, முத நாள் தண்ணீரை நிரப்புறீங்க அப்படின்னு சொன்னா மறுநாள் கண்டிப்பாக அதை காலி செய்து விட்டு பிறகு புதிதாக தண்ணீரை ஊற்றி வையுங்கள்.
சமையல் அறையில மண்பானையை வைத்து அந்த பானை நீரை பயன்படுத்தி வந்தால் ரொம்பவே நல்லது. மாலை வேளையில வீட்டுல துளசி செடிக்கு பக்கத்துல எப்படி நம்ம தீபம் ஏற்றி துளசி தாயாரை வழிபடுவோமோ அதே போல இந்த மண் பானைக்கு அருகிலையும் ஒரு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். இதன் மூலம் லக்ஷ்மி தேவியுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். சமையல் அறையில மண் பானையை வைப்பதாக இருந்தால் அதை நம்ம அடுப்பிற்கு பக்கத்துல வைக்கக்கூடாது. எப்பொழுதுமே நீரும் நெருப்பும் தள்ளியே தான் இருக்க வேண்டும், அருகில் வைக்கக்கூடாது. அப்படி அடுப்புக்கு பக்கத்துல நம்ம இந்த மண் பானையை வைக்கும் பொழுது அது வாஸ்து தோஷத்தை உருவாக்கிவிடும். இதனால பல பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து கொள்ளும். அதனால இந்த மண் பானையை வைப்பதற்கென்று சரியான திசை இருக்கு. அந்த திசையில வைத்து நாம் இதை பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக அதனால நமக்கு பலவிதமான நேர்மறை ஆற்றல்கள் பரவும். லக்ஷ்மி தாயாருடைய அருளும் குபேர பகவானுடைய அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. மிக முக்கியமாக இந்த மண் பானையை தினமும் சுத்தப்படுத்த வேண்டும். தினமும் சுத்தப்படுத்தும் பொழுது நிச்சயமாக அதை தேங்காய் நார் கொண்டு சுத்தப்படுத்துங்க. பிளாஸ்டிக்காலேயோ அல்லது கம்பி நாரை பயன்படுத்தி மண்பானையை கழுவக்கூடாது. மிக முக்கியமாக இந்த மண் பானையிலிருந்து எடுத்து நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீர் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. பல விதமான நோய்களை போக்கக்கூடிய அருமருந்தாக இந்த மண்பானை தண்ணீரானது பார்க்கப்படுகின்றது. அதே போல நம்ம இந்த தண்ணீரை இன்னும் மேலும் மருத்துவ குணமுள்ளதாக ஆக்க வேண்டும் என்றால் அதுல ஜீரகம், வெட்டிவேர் இது போன்ற பொருட்களை ஒரு வெள்ளை துணியில முடிந்து அதை நம்ம அந்த மண் பானையில போட்டு அந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது உடல் ஆரோக்கியம் மேம்படும். இது போன்ற பலவித நன்மைகளை நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த மண் பானையை நம்ம வீட்டுல வாங்கி வைத்து செல்வ செழிப்பான வாழ்வை பெற்றுக்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.